இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை மியூசிக் அகாடமியில் நடைபெற்ற கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் எழுதிய மகள் இருந்த வீடு நூல் வெளியீட்டு விழா. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இவ்விழாவுக்கு கொடைமனச் செம்மல் ராம சிவகுமார் தலைமை தாங்க கவிஞர் ஈரா பச்சியப்பன், திரைப்பட இயக்குனர் கே.பாக்யராஜ், ஹைக்கூ கவிஞர் என் லிங்குசாமி, திரைப்பட இயக்குனர் சீனு ராமசாமி, கவிஞர் இளம்பிறை என ஏராளமான எழுத்தாளர்கள் மற்றும் கவிஞர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இந்த இணைய நிகழ்ச்சிக்கு விஷ்ணு அசோசியேட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாகத் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா திரு ராம சிவகுமார் அவர்களை தலைமை தாங்க இசைவு தெரிவித்து இங்கே வருகை தந்திருக்கிறார். ஐயா திரு ராம சிவகுமார் அவர்கள் செல்வத்து பயனே ஈதல் என்கிற புறநானூற்று வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்து வருகின்ற கொடையுளம் கொண்ட ஒரு நற்பண்பாளர் ஆவார். இந்த நூலினை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள திரைக்கதை மன்னன், இயக்குனர், பத்திரிகை ஆசிரியர், நடிகர் என பன்முகத் திறமை வாய்ந்த ஐயா திரு பாக்கியராஜ் அவர்களை குறித்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் மிக நன்றாக தெரியும். அவரை பற்றி உங்களுக்கு தெரியாத செய்திகள் எதுவும் என்னிடம் இல்லை. அடுத்ததாக இந்த நூலினை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகை தந்துள்ள இயக்குனர் திரு என் லிங்குசாமி அவர்கள் நமது கவிஞர் ஐயா ஜெயபாஸ்கரன் அவர்களின் மனதுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நண்பர் ஆவார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வெளியிடப்பட உள்ள மகள் இருந்த வீடு கவிதை நூலினை அறிமுகம் செய்து வைத்து உரையாற்ற பேராசிரியரும் நாடறிந்த சிறந்த கவிஞர்களில் ஒருவருமான ஐயா இரா பச்சையப்பன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். கருத்துரை வழங்க வருகை தந்துள்ள இயக்குனர் திரு சீனு ராமசாமி அவர்கள் ஒரு கவிஞராகவும் முனைவராகவும் பள்ளி தலைமை ஆசிரியராகவும் திகழ்கின்ற கவிஞர் இளம்பிறை அவர்களை வருக வருகவென அன்புடன் வரவேற்கிறேன்.
அடுத்ததாக கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் எழுதிய மகள் இருந்த வீடு நூல் வெளியீடு நடைபெற்றது. திரைப்பட இயக்குனர் கே.பாக்யராஜ் அவர்கள் நூலினை வெளியிட அதன் முதல் பிரதியினை பெற்றுக்கொண்டார் ஹைக்கூ கவிஞரும் திரைப்பட இயக்குனருமான என் லிங்குசாமி அவர்கள்.
மண்மனம் மாறாத எழுத்துக்களுக்குரியவர். நவீனமும் மரபும் என்கிற இரு கோட்டுக்குள்ளும் சதுரங்கமாடும் ஆளுமை இவர். ஆனாலும் இவரின் எல்லா எழுத்துக்களிலும் வேர்க்கடலை செடியின் சுவாசமும் ஏரிகளில் சேர்ப்பூசி குளிக்கும் வாசமும் ஆடும் மாடும் வயலும் வாய்க்காலும் இவரின் மொழியில் எப்பொழுதும் ததும்பி வழியும். உனக்கு பிறகான நாட்கள், கல்லால மரம், தும்பிகள் மரணமுறும் காலம், மழை பூத்த முந்தானை உள்ளிட்ட கவிதை கட்டுரை நூல்களை எழுதி தமிழ் எழுத்துலகில் தனித்தடம் பதித்தவர். இந்த நூலுக்கு மிகச்சிறந்த அணிந்துரையை வழங்கியவர் பேராசிரியர் கவிஞர் பச்சியப்பன் அவர்களை, இல்லை இல்லை எனது அண்ணன் பச்சியப்பன் அவர்களை நூல் குறித்த அறிமுக உரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
ஒவ்வொரு வார்த்தையிலும் இல்லை, அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன நிகழ்வுகள் கூட ஆழமான பொருளை உடைய கவிதைகளை படைத்தவர்கள் நாம். திணை என்ற சொல்லில் கூட உரையாசிரியர்கள் பல்வேறு குழப்பங்களையும் பல்வேறு புதிய புதிய தகவல்களையும் சொல்லிக்கொண்டே இருக்கார். திணைன்னா என்ன அப்படிங்கிறதே பெரிய சவாலாக இருக்குது. அது நிலமா இல்லைங்கிறாங்க, நிலமும் தான். ஒழுக்கமா இல்லை, ஆனால் ஒழுக்கமும் தான். இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லுமே நமக்கு கலைச்சொல் ஆழ பொருள் புரிந்த கவிதையான மொழியே கவிதையான ஒரு இடத்தில் நின்று கொண்டு கவிதையில் தனக்கென ஒரு இடம் பிடிப்பது என்பது சவாலானது. இவங்க பேசும்போதே கவிதை மாதிரி பேசுவாங்க. மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காதும்பான். இது ஊரில் சொல்கிறது. இது எங்கே போய் அவன் படித்தான் என்ன, மாடு இழைச்சாலும் கொம்பு, இவன் இவன் பேசுகிறதே அப்படி பேசுனா நாம் எப்படி கவிதை எழுதுறது? எங்கள் ஊரில் ஒப்பாரி பாடும்போது பாடுவான், அந்த மலையில் எரியிற தீ இப்போ மனசில் எரியுதடான்னுவா. ஜவ்வாது மலை அடிவாரத்தில் நின்று கொண்டு இரவு நேரத்தில் பாடுகிற போது ஒப்பாரி பாடுறவ பாடுவா, அந்த மலையில் எரியிற தீ இப்போ என் மனசில் எரியுதாடா. இந்த மலையில் எரியிற தீ வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் தெரியாது, வாரக்கணக்கில் எரியும். அது மேற்கு தொடர்ச்சி மலை அப்படி எரியுமான்னு தெரியல. இங்கே கிழக்கு தொடர்ச்சி மலையில் ஜவ்வாது மலை போன்ற மலை அடிவாரங்களில் இருந்தால் வாரக்கணக்கில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு பெண் கணவனை இழந்தவள் அல்லது தந்தை இழந்தவள், அவள் அந்த ஒரு வரி சொல்கிறாள்னா அந்த மலை எப்படி எரியுது, மனசு எப்படி எரியுது, இரவுதோறும் எரியுது, ஊரறிய எரியுது, எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, எப்போ முடியும் அது? இந்த படிமத்தை அவள் எங்கிருந்து பெற்றாள்? இப்படிப்பட்ட ஒரு மொழியில் ஒரு கவிஞனாக இருப்பதுங்கிறது எவ்வளோ பெரிய சிரமமான காரியம். ஒரு கவிதைக்குள்ள தொல்காப்பியன் சொல்கிறான், நீ கவிதைன்னு உள்ளே போனீங்கன்னா மூன்று இருக்கும். ஒன்று என்ன என்ன கண்டென்ட், என்ன பொருள், அது உரிப்பொருள், அது எங்கே நடக்குது, அந்த நடக்கும்போது என்னென்னலாம் இருந்தது, இந்த மூன்றுக்கும் ஒரு பிணைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறான். மகளே, நீ பருவம் எய்தியவுடன் தடைபடுவது போல தடதடத்து அதிர்ந்து ஒரு வழியாய் தொடர்ந்தது உனது பள்ளி கல்வி. பின்னர் கல்யாணம் வரைக்கும் படிக்கிறேன் என்று அழுது கல்லூரிக்கு போனாய். அதற்கு பிறகு உனது கல்வித்திறனின் அடிப்படையில் வேலைக்கு போனாய். இங்கிருந்து போகும்போதும் ஒரு நல்ல வேலையோடு தான் போனாய். உனக்கு தெரியாதா என்ன? குனிந்து குமைந்து வியர்த்து விறுவிறுத்து வேருக்கு நீர் வார்ப்பவர்களும் நிமிர்ந்து நின்று கிளைகளில் கனிபறித்து சுவைப்பவர்களும் வேறு வேறானவர்களாக இருக்கிறார் மகளே, எங்கும் எப்போதும் என்ற ஒரு கவிதை.
செடி நட்டு தண்ணி ஊற்றி உரை உரம் போட்டு உழைச்சி வளர்க்குறான் ஒருத்தன், அதை நின்று கனிபறித்து சாப்பிடுகிறவர்கள் இருக்கிறார்கள் இன்னொருத்தன். அது மகள் விஷயத்தில் அது நடக்குது. இவ்வளவுதான் கருப்பொருள். இதில் மகள் இருக்காளா? இருக்கா. எங்கே இருக்கா? மரமாக இருக்கா. வளர்த்து ஆளாக்குகிறேன், யாரோ சாப்பிட்டு போகிறான், யா யாரோ பண்ண. இதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது என்று ஒரு தந்தை, ஒரே ஒரு மகளை பெற்ற தந்தையினுடைய வேதனைன்னு ஒன்று இருக்கும் இல்லை, அது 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 வந்து மரத்தை மரத்தை வச்சு, மாமரத்தை வச்சு, தென்னை மரத்தை வச்சு ஒரு கவிதை எழுதுகிறார். இப்படி பல்வேறு வேதனைகளை, பல்வேறு கேள்விகளை, பல்வேறு வகையான அனுபவங்களை நமக்கு தந்திருக்கிற நூல்தான் இந்த கவிதை நூல்.
அடுத்ததாக நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று கவிஞர் ஜெயபாஸ்கரன் குறித்தும் அவரது எழுத்துக்கள் குறித்தும் தனது கருத்தினை முன்வைக்கிறார் கொடைமனச் செம்மல் ராம சிவகுமார் அவர்கள்.
காமெடிங்கிறது அடுத்தவங்களை சார்ந்தது, நம்ம மட்டும் இல்லைங்கிறத பியூட்டிஃபுல்லாக மென்ஷன் பண்ணியிருப்பார். நான் எக்ஸாக்டாக அந்த கவிதையோட அர்த்தம் மட்டும்தான் நான் சொல்கிறேன், எக்ஸாக்டாக தெரியாது எனக்கு. ஸோ ரொம்ப பல வகையில் அவரை ரசிச்சிருக்கேன். அதாவது ஒரு டாபிக் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான டாப்பிக்கும். நா முத்துக்குமார் ஒரு வார்த்தையை சொல்வார், மகளை பெற்ற அப்பாவுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்தது அல்ல. இது வந்து எவ்வளோ உண்மைங்கிறது மகளை பெற்ற எல்லாருக்கும் தெரியும். எனக்கு ஆச்சரியம்னா மகளை பற்றி அவ்வளோ எழுதியிருக்காரு. அவருக்கு ரெண்டு பையன். இது எனக்கு ரொம்ப புரியாத விஷயமா இருக்குது. மகள் இல்லாமல் மகளை பற்றி புரிஞ்சிக்க முடியுமா? அது ரொம்ப ஆச்சரியம். ஆனால் என்ன அப்புறம் யோசிச்சேன்னா, எல்லார் வீட்லேயும் மகள் இருக்கா. நம்ம அம்மா ஒரு நாள் மகள், நம்ம பொண்டாட்டிக்கு ஒரு நாள் மகளாக தான் இருந்தவா. அப்புறம் நமக்கும் மகளோ இருந்தால் மகள். ஸோ மகளுக்கு வந்து எல்லாரோட பெண் வாழ்க்கையிலையும் ஒரு மகள் இருந்திருக்கா. ஸோ அதனால் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிக மிக ரொம்ப நல்ல ஒரு புக்கு. பெண்ணை பற்றிய மகள், பெண்ணுங்கிறது வீட்டில் கல்யாணம் ஆகி போன ஒரு பெண்ணை பற்றி எழுதிய விஷயங்கள் அத்தனையும் நிஜம். படிக்க படிக்க இவ்வளோ தூரம் ஒருத்தர் விளக்கி சொல்ல முடியுமா அப்படிங்கிறது எல்லாரும் நம்ம பார்த்துருக்கோம். மகளை பற்றி மகளோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சிக்கிறது பெரிய விஷயம். அது அது எத்தனை அப்பாக்களுக்கு புரியும் தெரியல. நைன்ட்டி பர்சன்ட் அப்பாக்கெல்லாம் புரிஞ்சுப்பாங்க மகளை பற்றி. அதில் டைரக்டர் நம்ம லிங்குசாமி சாருக்கு ரெண்டு மகள். நான் எப்போவுமே ரொம்ப பொறாமையாக படுவேன். எனக்கெல்லாம் ஒரே பொண்ணு தான். ஸோ ரெண்டு மகள் இருக்கும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்கும் வாழ்க்கை. இன்னும் ஜெயபாஸ்கரை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. கவிதை எழுதுறது மட்டுமே ஒரு சக்ஸஸ். அதில் ப்ரைஸ் வாங்கிறது வாங்காதது அடுத்தது. ஒருத்தர் கவிதை எழுதி முடித்து முதல் சந்தோஷப்படுறவர் அவர் தான், அவராக தான் இருப்பார். இது நல்ல கவிதை இல்லையாங்கிறது யாருக்கும் தெரியாது.
கவிதைகளை நிறைய ஸ்ப்ரெட் பண்ணணும். எனக்கு அது ரொம்ப ஆசை. மக்கள்கிட்ட நிறைய ரீச் ஆகணும்.
இதனைத் தொடர்ந்து திரைப்பட இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் மகள் இருந்த வீடு என்ற கவிதை நூலுக்கு தலைப்பே வித்தியாசமாக இருப்பதாகவும் நூலின் தலைப்பானது தனக்கு வலியை கொடுப்பதாகவும் தனது கருத்துரையை வழங்குகின்றார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
ஏசி தேட்டருக்கு படம் பார்க்க போகும்போது போர்வை எடுத்துக்கிட்டு போயிடுவேன். ஏன்னா ஓவராக ஏசி வச்சுட்டாங்கன்னா பொத்திக்கிறணும் அப்படின்னு. அந்த மாதிரி வரும்போதே இந்த மகள் இருந்த வீட்டோடு சேர்த்து நான் ஜெயபாஸ்கரன் அவர்கள் எழுதிய முழு கவிதை தொகுப்பையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது ஒரு சின்ன புஸ்தகம், க பேச்சாளர்கள் அதிகமாக இருக்காங்க. நம்ம நோட் பண்ணி வச்ச கவிதையை அவங்க படிச்சிட்டாங்கன்னா நம்ம ஃபீல்ட் அவுட் ஆயிடுவோம். அதனால் பாதுகாப்பு நடவடிக்கையாக அவரோட ஒட்டுமொத்த கவிதையும் படித்து அதுலேயும் ஒரு நாலு கவிதையை சேஃப்டிக்கு எடுத்துகிட்டு வந்தேன். நண்பர்களே, இந்த மேடை என் குருநாதர் அமர்ந்திருக்கிற மேடை, பாக்கியராஜ் அவர்கள். குருவை எந்த மேடையிலும் குருநாதர் என்று சொல்வதில் எனக்கு பெருமை. அவரிடம் நான் கற்றிருப்பது ஏராளம், ஒரு ஏகலைவனைப் போல. அவர் படங்களை பார்த்து பார்த்து, அவர் காட்சிகளை பார்த்து பார்த்து நான் வியந்திருக்கிறேன். அவருடைய வசனங்கள்லேயே கவிதை இருக்கிறது. தாவணி கனவுகள் மறக்க முடியுமா? தாவணி கனவுகள் மறக்க முடியுமா? அந்த படத்தில் ஒரு படைப்பாளனோட தவிப்பை அவர் காட்டியிருப்பார். ஒரு வாய்ப்பு கிடைக்காம கவிக்கிற ஒரு படைப்பாளனோட தவிப்பை அந்த காட்சியில் ஒரு வசன வசனகர்த்தா வந்து பேசும்போது ஒரு பழைய நடைமுறையில் வசனங்களை பேசியிருப்பார். அதுக்கு முன்னாடி தங்கச்சியை வந்து இருக்கிறதுனாச்சு பறக்கிறது ஆசைப்படாது இப்படிலாம் டைலாக்லாம் அந்த ஒரு நார்மலாக இருக்கும். இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ரைட்டரோட மனசு கொதிச்சு தன்னோட காதலிக்கிட்ட வந்து இந்த இடத்துல எப்படி வசனம் பேசுறது தெரியுமா, நீ அழுகு அப்படின்னா அந்த அது அழுகாது, எனக்கு அழுக வரலைன்னா ஒரே அறை அழுந்த உடனே அந்த டைரக்டர் வேறு பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த காட்சியில் ஒரு வசனம் வரும். டபுள் ப்ரொமோஷனில் எல்லா விஷயங்களையும் டபுள் ப்ரொமோஷனில் மேலே வந்த தன்னோட தங்கையை பார்த்து அந்த அந்த அதை வரிசையை அடுக்கிக்கிட்டே வந்துட்டு கடைசியில் உனக்குன்னு ஆசையாக நான் வந்து கல்யாணத்துக்கு நாள் குறித்தேன், ஆனால் நீ வளகாப்புக்கு தேதி பார்க்க சொல்கிறியம்மா. ஜெயபாஸ்கரன் அவர்கள் இருக்காரே, நான் சென்னைக்கு வந்த புதிதில் வடபழனியில் ஒரு அறையில் முந்நூறு ரூபாய் வாடகை கொடுத்து நான் தங்கியிருந்த அறையில் என் நூலகத்தில் இடம் பிடித்த கவிஞர்.
காலம் என்னை அவர் கவிதை நூலை வெளியிடுவதற்கு அழைத்து வந்திருக்கிறது. இந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இதுதான் நான் நினைக்கிறேன். இந்த மகள் இருந்த வீடு ஒரு மரத்தின் நிழல் இந்த கவிஞனுக்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இந்த மாநகரத்தில் வெயிலில் அதிகம் நடந்து அலைந்த கவிஞராக இருப்பாரோ என்று நான் நினைக்கிறேன். மரத்தை பற்றியே பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த தயவு செய்து இந்த மகள் இருந்த வீட்டை நீங்கள் வாங்குவதோடு இந்த நூலையும் நீங்கள் வாங்கி விடுங்கள். இதுவும் ஆகச்சிறந்த ஒரு புத்தகம்.
அடுத்ததாக கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் எழுதிய மகள் இருந்த வீடு நூல் குறித்தும் தனது வாழ்த்துரையை வழங்குகின்றார் ஹைக்கூ கவிஞரும் திரைப்பட இயக்குனருமான என் லிங்குசாமி அவர்கள்.
எத்தனையோ சீன் பற்றி பாக்யராஜ் சார்ட்ட யார் யாரோ பேசியிருப்பாங்க. அவர் முதல் முறையாக சவேராவில் உட்காந்து நாங்கள் சாப்பிடும்போது இவர் ஒரு சீன் எடுத்து உங்கள் படத்தில் எனக்கு பிடிச்ச காட்சி சார், நீங்கள் எழுதின விஷயத்தில் எனக்கு பிடிச்சதுன்னு ஒன்று சொல்கிறாரு. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. எத்தனையோ கதை விவாதங்களை நம்ம பேசியிருக்கோம், இந்த விஷயத்தை நம்ம வந்து வாட்ச் பண்ணலையேன்னு ரொம்ப அருவ அபூர்வமான ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னார். சார், கிழக்கே போகிற ரயிலில் ஒரு விஷயம் வரும் சார். பார்த்தா அந்த கல்யாணத்துக்கு மொய் எழுதுவாங்க. அப்போது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணுவாங்களே, யார் யார் என்னென்னலாம் எழு வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அப்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அந்த படத்தில் பாக்யராஜ் சார் தான் வசனம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், மயில் சப்பானி சார்பாக எழுதப்பட்டதுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். மொய். இது என்ன தொடர்ச்சி பாருங்கள், அவங்கள காட்டல. இப்போ சப்பானி வந்து ஜெயிலேருந்து வந்துட்டான், மயில் அவளுக்காக காத்திருந்து கல்யாணம் பண்ணிட்டா, அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்க இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க மொய் எழுதுறாங்க. இப்படி ஒரு விஷயத்தை அவர் வந்து, அதாவது நேரடியாக ஹீரோ ஹீரோயின் பேசுகிற வசனங்கள் எடுத்து சொல்கிறது வேற, இப்படி ஒரு வசனத்தை எடுத்து சொன்னார். டைரக்டர் ரொம்ப ஆச்சரியமாயிட்டார். ஏன் என்னையா நம்ம படத்தில் அடிக்கடி வந்த ஒரு ஒரு டைலாக்கை மீம்ஸ் எல்லாம் எடுத்து போட்டே இருப்பாங்க, யார் சாமி இவன், அந்த மாதிரி பார்த்தார் அவரை. யார் சாமி இவங்கிற மாதிரி என்கிட்ட கே கண்டிப்பாக என்னை பார்க்கும்போது அப்படி தான் கேட்கணும், யார் சாமி இவன்னு அப்படி பார்த்தார் அவரை. ஜெயபாஸ்கரன் வந்து இளம்பிறை சொன்னாங்க பார்த்தீங்களா, அவரோட தைரியமாக எங்கே வேணுமா எப்போ வேணுமா பயணிக்கலாம், அவ்வளோ நேர்மையாக இருப்பார்னு. அதான் ஜெயபாஸ்கரனும் அவரோட கவிதையும் வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான். நேர்மை, அவருடைய அணிஞ்சிருக்கிற அவர் உடை மாதிரியே தூய்மை.
ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். முப்பது வருஷம் முப்பத்தி வருஷமாக ஆயிடுச்சு. இப்போ சென்னைக்கு நைன்ட்டி டூவில் நான் வந்தேன். அப்போ இருந்தே எனக்கு தெரியும். லேட்டாக வந்து அவருடைய எல்லா விழாக்களையும் நான் இருந்திருக்கிறேன். ஒரு விழாவிலையும் நான் இல்லாமல் இருந்ததில்லை. அப்போ இருந்தே இறங்கியோ டிஸ்கஷனில் இருப்பேன். கவிஞரே நான் வந்துடுறேன் எப்படியாதுன்னு சொல்லிட்டு வருவேன். வந்து எப்படியாவது பங்கு பெற்றணும்னு நினப்பேன். என்னுடைய கவிதைகளை அவர் எந்த மேடைக்கு போனாலும் லிங்கு கவிதைகளை முன் வச்சு பேசுவார். கவியே, உங்களுடைய கவிதைகளை வந்து நான் வந்து எடுத்து ஒரு அது டீட்டெயில் பண்ணி ஒரு புக்கு போகிறேன்னு சொல்லி கற்றுக் கொடுக்கறது மரம்னு. அது வந்து சமகாலத்தில் ஒரு சில கவிஞர்களுடைய கவிதைகளை எடுத்து அதை வந்து எழுதுறதுங்கிறது வந்து மாபெரும் விஷயம். அவரே மிகப்பெரிய கவிஞர். நான் மிக பயங்கரமாக வியக்கிற ஒரு கவிஞர். எல்லா மார்கழி மாதமும் நடக்கிற கச்சேரியில் அலைபாயுதே கண்ணை பாடாமல் ஒரு முடியுமா? அது மாதிரி தான் அந்த கவிதையெல்லாம். நம்மளுடைய அடையாளமாக ஒரு கவிதை வந்து நம்முடைய வாழ்க்கை மொத்தமும் இந்த மகள் இருந்த வீட்டுடைய மொத்த அடையாளமும் அந்த கவிதையில் தெரியும்.
அடுத்ததாக கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் எழுதிய மகள் இருந்த வீடு நூல் குறித்து தனது கருத்தினை வழங்குகின்றார் கவிஞர் இளம்பிறை அவர்கள்.
காராப்பூந்தி குவியலா பெண்களெல்லாம், பலசரக்கு கடைகளின் பட்டாணியா பச்சரிசியா கட்டி கட்டி கொடுப்பதற்கு ஒரு சொல்லாடல், பெண்களை கட்டி கொடுக்கிறோம் என்று. இப்போதும் நீங்கள் பார்க்கலாம், பெண்ணை பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்திருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பெண்ணை எப்படி கொடுக்க முடியும்? பெண்ணை எப்படி எடுக்க முடியும்? பெண் என்ன பொருளா கொடுப்பதற்கும் எடுப்பதற்கும்? அவள் ஒரு உயிர் அல்லவா? இதை திருமண உறவு வைத்திருந்திருக்கிறோம் என்று மாற்றியாவது சொல்லலாம். இந்த கற்பழிப்பு கற்பழிப்பு என்று இந்த பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் எழுதுவதிலிருந்து இப்போதுதான் மாறி வந்திருக்கிறது. பாலியல் சீண்டல், பாலியல் வன்முறை, பாலியல் தொல்லை என்று எவ்வளவு போராட்டங்கள், இதற்கு எவ்வளவு காலமானது. இதுபோல் இந்த வார்த்தைகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கவிஞருடைய அந்த கவிதை நமக்கு சொல்கிறது. ஒரு சொல் தானே அப்படின்னு நம்ம எதையுமே ஈஸியாக விட்டுற முடியாது. இந்த சொல்லில், ஒரு சொல்லில் பெரிய அரசியல் இருக்கிறது. அந்த ஒரு சொல்லில் தான் பெரிய அடிமைத்தனம் இருக்கிறது. அந்த சொல்லில் ஒரு இழிவு செய்தல் இருக்கிறது. என்னதான் படித்தாலும், என்னதான் வேலைக்கு போனாலும், என்னதான் பேசினாலும் நீங்கள்லாம் ஒரு பொருள் மாதிரி தானே. அதனால தான் நாங்கள் அந்த சொல்லை அப்படி காலங்காலமாக பயன்படுத்தி வருகிறோம் அப்படிங்கிறது. அது அறியாமையாக கூட இருக்கலாம் சில சமயம். அப்படி வேண்டுமென்றே செய்யாமல் அறியாமையாக செய்பவர்களுக்கு கூட அதிலிருந்து அவர்கள் மாற்றம் காண வேண்டும், அந்த மனது மாற வேண்டும் என்பதற்காக அவர்கள் ரொம்ப எளிமையான வார்த்தைகளில் ரொம்ப பெரிய கருத்துக்களை ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறார். இந்த சொற்களை பற்றி பாப்லோ நெருதா சொல்லுவார், என்ன சொல்வார் என்றால், சொற்கள் தானே என்று நாம் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன். அவர் சொல்கிறார், எனக்கு சொற்களை மிகவும் பிடிக்கும். அறியப்படாத ஏதோ ஒரு உலகிலிருந்து அவை தோன்றுகின்றன. வெள்ளி மீன்களைப் போல் துள்ளி கொண்டிருக்கக்கூடியதும் கூழாங்கற்களைப் போல் வடிவேறியதுமான சொற்களை தேடி ஓடுகிறேன். ஒரு பழத்தைப் போல அவற்றை துடைத்து தோலுரித்து கடித்து தின்பேன். கடினமான சொற்களை உருக்கி குடிப்பேன். பேராசையுடன் சொற்களை பிடித்து என் கவிதையில் சேகரிப்பேன். பிரபஞ்சம் அணுக்களால் ஆனது அல்ல, சொற்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த மாபெரும் கவிஞர் பாப்லோ நெருடா சொல்லுவார்.
இதனைத் தொடர்ந்து திரைப்பட இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள் கவிதை நூல் குறித்து சிறப்புரை நிகழ்த்துகின்றார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
கவிதை மகள் இருந்த வீடு அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆனால் அவருக்கு ரெண்டு பேரும் பசங்க, ரெண்டு பேரும் பசங்களாக இருந்துட்டு மகள் இருந்த வீடு அப்படின்னு எப்படி எழுதினார் அப்படின்ட்டு. எப்பவுமே இல்லாத ஒன்று தான் கொஞ்சம் நமக்கு ஒரு ஏக்கத்தை உண்டாக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு சின்ன ஃபீலிங் என்னென்னா, நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேர், மூணு பேர் பசங்க, நான் தான் கடைசி. எங்கள் வீட்டில் வந்து பக்கத்து வீட்டில் பையன், கூட படிக்கிற பையன் போனால் அவன் அக்கா அப்படின்னு அவங்க அக்காவை கூப்பிடும்போது ஃபீலிங்காக இருக்கும். அவங்க அதே மாதிரி தம்பி அப்படின்னு சொல்லி தம்பிக்கிட்ட பேசுகிறது. ஸோ நமக்கு ஒரு அக்கா தங்கச்சி கூட இல்லையே அப்படிங்கிறது ஒரே ஃபீலிங்காக இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் இருந்தாங்க நாலு பொண்ணு, நாலு அத்தை பொண்ணுங்க. அந்த அத்தை பொண்ணுங்க அப்படிங்கும்போது என் வயசுக்கு அவங்க வயசுக்கு பார்த்தோம்னா அதெல்லாம் குழந்தைங்க. நானே ஒரு பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு வயசு அவ்வளோதான் இருக்கும். இதில் என்னென்னா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம்னா எங்கள் அத்தையெல்லாம் ஏய் குழந்தைய கொஞ்சம் விட்றா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. எங்கள் சின்னண்ணன் கெட்டிக்காரன், என்னென்னா குழந்தைய கொடுத்து நறுக்குன்னு ஒரு கிள்ளு கிள்ளி வச்சுருவான். அது வீல்னு கத்துனா எங்கள் அத்தை ஓடி வந்து என்னடா என்னடாங்க, அது தெரியல எதுக்கோ கத்துது அப்படின்றோம். கொண்டா அப்படிங்க. எனக்கு மனசு வராது குழந்தைய எப்படி கிள்றது அப்படின்னு. அதனால் எங்கிட்ட பிரியமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துடும். எனக்கு இஷ்டம் இல்லை குழந்தைய போய் எப்படி கிள்ளி வைக்கிறது அப்படின்ட்டு. பரவாயில்ல கொஞ்சம் நேரம் சுமப்போம் அப்படிம்பா. இதில் என்னென்னா, இந்த எங்கள் அத்தையெல்லாம் இருக்காங்களே, இருக்கிறதுலே வீட்டில் சின்ன பையன் நானுங்கிறதுனால இப்போ மாதிரிலாம் அந்த காலத்தில் கிடையாது.
என்னென்னா, ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டில் தான் ஆட்டாங்கல் இருக்கும், அங்கே வீட்டில் தான் துவைக்கிற கிணறு இருக்கும், துவைக்கிறதுக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அவங்க அத்தை அவங்கெல்லாம் போகும்போது என்ன டே அது தீசிண்டாரா அப்படின்ட்டு பாக்கி கூட அரிசி பருப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி என்ன எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. நான் போவேன். போனோடனே இன்னொரு அம்மா அங்கே துணி துவைச்சிக்கிட்டு இருக்கு, இன்னொரு அம்மா இன்னொரு வேலை பார்த்துக்கு, எல்லா பொம்பளைகளும் ஒன்றா சேர்ந்துட்டு. இப்போ எனக்கு என்ன வேலைன்னா மாவாட்டுறது, நான் ஆட்டிக்கிட்டே இருப்பேன். எல்லாம் அது அப்படியாம்மா இது இப்படியாம்மா அப்படி இப்படின்னு பிரமாமா எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு தெரியுமா அந்த வீட்டில் அப்படின்னு சவுண்டு திடீர்னு சேஞ்ச் ஆகும். நான் ஆட்டிக்கிட்டே இருக்கிறவன் இவ்வளோ நேரம் நல்லா பேசிட்டு இருந்தாங்க, அது ஆமாம் அப்படிதான் என்ன என்னடான்னு அப்படியே கவனிக்க ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா நம்மளே அந்த வாய்ஸ் தோரணை மாறுதில்ல, அவன் பொண்டாட்டி இருக்காளே, அந்த புருஷன்காரன் இருக்கானே அப்படின்ட்டு இந்த கிசு கிசு பேசுறது இருக்கு பாரு, அதில் அவங்களுக்கு ஒரு லைஃப் வரும் பாருங்க. அப்படி லயிச்சு லயிச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது நம்மளை எரியாமல் என்ன ஆகி போச்சுன்னா, இவங்க இந்த குசு குசுன்னு பேசும்போது பூரா இவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குது, எதெல்லாம் பிடிக்கல, எதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, இது நம்மள எரியாமல் நம்ம மனசில் ஏறிடுச்சு.
விழாவின் இறுதியில் ஏற்புரையினை வழங்குகின்றார் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள். கவிஞர் ஜெயபாஸ்கரன் இது போன்றதொரு நூலினை உருவாக்குவதில் ஒரு நூலின் ஆசிரியராக தனக்கு இருந்த நோக்கம் பற்றி விவரிக்கின்றார். வாருங்கள், அவரது உரையினை கேட்போம்.
விடிந்தும் விடியாமலும் உனக்கு தருவதற்குத்தான் கவிதைகள், வேறு எதற்காகவும் எழுதவில்லை. கண்ணீரை தவிர சிறந்த செல்வம் உலகில் இல்லை மகளே. ஒவ்வொரு சொல்லிலும் நான் இருப்பேன். பொண்ணுகிட்ட சொல்றார். வாழ்வை அதிகாரமில்லாத கவியின் சொற்களில் எளிய அன்பில் எழுதி வைப்பேன். உலகம் அறியும் நாளில் அது உனக்கு சிறு பெருமை சேர்க்குமாயின் அது போதும். இன்று பெய்யும் மழையெல்லாம் எனக்காக என்பது போல் இருக்கிறது என் தாய் பிறப்பே என்று மகளுக்கான கவிதை முடிக்கிறார். அற்புதமான கவிஞர்கள் தான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லோருமே. அதே போல மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான காரணம், இந்த நிகழ்ச்சியை திட்டமிட்டது, அதற்காக என்னை வலியுறுத்தியது, பல முறை எனக்கு யோசனை சொன்னது எல்லாமே இங்கே இருக்கிற சிவகுமார் சார் தான். மாடுகளை மேய்க்க, அவற்றை குளிப்பாட்ட, புல்லறுத்து போட, பால் கறக்க, மாட்டுக்கொட்டையிலே ஒரு அறையே உருவாக்கி அவற்றோடு உறங்க என்று தனது வாழ்வை மாடுகளோடு மட்டுமே கழித்து ஒரு நாள் இறந்து போனாள் பாப்பாத்தி பாட்டி.
சமைக்க, தண்ணீர் சுட வைக்க, நெல் அவிக்க, குளிர்காய என எதற்கெல்லாமோ மாட்டுக்கொட்டகையின் பரணில் அடுக்கிய வரட்டிகளை பலமுறை நான் எடுத்திருக்கிறேன். பாட்டி இறந்த அன்று அவளை எரியூட்டுவதற்காக வரட்டி எடுக்க அப்பா என்னை பரணில் ஏற்றிவிட்டார். நடுங்கிய விரல்களால் பரணில் அடுக்கியிருந்த வரட்டிகளை ஒவ்வொன்றாக எடுத்து கீழே போடுகிறேன். வரட்டியில் ஒட்டிய வைக்கோல் அனைத்திலும் பாட்டியின் நரம்புகளே தெரிகின்றன. இது நரம்பு, இந்த வரட்டியை பார்த்து கூட தான் அந்த கவிதையை புரிஞ்சுக்க முடியும். ஆக இந்த நிக அரங்கிலே பங்கேற்றவர்கள் சமகாலத்திலே என்னோடு எழுதி கொண்டிருப்பவர்கள். இந்த நூலை வெளியிட்ட பாக்யராஜ் அவர்கள் கடந்த காலத்திலே என்னிடம் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய மிகப்பெரிய கலைஞன். அந்த கவிதையை அவர் ஏதோ திக்கித்தனே சொன்னார். நீயும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட படங்களில் கம்பீரமாக நாற்காலியில் அமர்ந்திருப்பேன் நான், எனக்கு பின்னால் அடக்கமாக நின்று கொண்டிருப்பாய் நீ. உன் இனத்து கற்பு கரசிகளை சொல்லி உன்னை மிரட்டுவேன் நான். என் இனத்தின் அயோக்கியர்கள் பட்டியல் தெரிந்தும் அமைதியாக இருப்பாய் நீ. நீ எனக்கு இருப்பதை பிறர் கேட்டாலொழிய சொல்லிக் கொள்வதில்லை நான். நான் உனக்கு இருப்பதை ஆதாரங்கள் அணிந்து பறைசாற்றியாக வேண்டும் நீ. எனக்கு பிறகு என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை, உனக்கு பிறகு உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என்னை என்று இந்த கவிதை முடி.